ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸுரி பட்ஜெட்டுக்கான ஒரு டாஸ்க் நடந்து முடிஞ்சுது. அந்த டாஸ்க்கை பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு ஒரு பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிராங்க் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு 3 பேர் உட்காந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மிஸ்டு கால் எத்தனை போட முடியும், ஓட்டு எத்தனை, இந்த மாதிரி சில ப்ராசஸ்ல எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்தபடி இருக்குது. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் ராணுவ வந்து பல குழப்பங்கள் ஏற்படுத்துகிறான்ல வீட்டில், அந்த இன்னசென்ஸே வச்சு ஒரு கண்டென்ட் மேக் பண்ணுறான், குழப்பங்கள் ஏற்படுறான்ல, அவனுக்கு ஸ்கோப்பே கொடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிராங்க் பண்ணலாமான்ற மாதிரி விஜே விஷால் தான் ஆரம்பிச்சிருக்காரு. புரியுதா? என்ன பிராங்க்னா, அவன் வந்து நம்ம 4 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்கோம்பா, அந்த இடத்துல ராணுவ வரான். ராணுவ வந்தான்னு வச்சுக்கலாம், அவனை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு நம்ம எழுந்து இன்னொரு இடத்துக்கு போயிடலாம். திரும்ப அங்கே வந்தாலும் அங்கேருந்து எழுந்து போயிடுவான். ஸோ அந்த மாதிரி அவனை கொஞ்சம் வெறுப்பேற்றி இரிட்டேஷன் பண்ணுவோம். அப்போ அவன் என்ன மாதிரி பண்ணுறான், அந்த சுச்சுவேஷனில் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணி அதெல்லாம் பண்ணுறான் அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், இது பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வந்து பிளான் போட்டிருக்காங்க. சரி, எப்போ செய்யலாம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன், அருண் இவங்கெல்லாம் இணைஞ்சிட்டு எப்போ செய்யலாம்னு சொல்ல இறங்கி செஞ்சிருவோம், பார்த்து செஞ்சு முடிச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. எப்போ பண்ண போறாங்கன்னு தெரியல. ராணுவ தான் பல பேரை குழப்பி விடுவார். இன்னைக்கு ராணுவையே குழப்பி விடுவோன்ற மாதிரி ஒரு திட்டமிடல் நடந்துட்டு இருக்கு. இது வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கேப்டன்சி இல்லை. ஸோ கேப்டன்சி கிடையாது, ஹாட் ஸ்டார் போலிங் படி தான் கேப்டன்சி நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் மேட்சுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீம் டிஸ்கஷனில் வந்து ஒரு 3 டீமாக பிரித்து வச்சிட்டாங்க. கிச்சன் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், விஷால், அருண் மற்றும் மஞ்சரி குக்கிங் டீமும், ஸ்பெஷல் வாஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், ரயனு, தீபக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் பவித்ரா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் வாஷ். மிச்சம் 3 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா சௌந்தர்யா மற்றும் இன்னொருத்தர் யாருங்க, இது ஜெஃப்ரி, இவங்க 3 பேர் வந்து கிளீனிங் டீமாக உருவ எடுத்திருக்காங்க. இதில் வந்து சப்ஸ்டியூட் பிளேயராக இருப்பார் ராணுவ அவர்கள், சப்ஸ்டியூட்டாக கிச்சன் டீமில் இருப்பார் அப்படின்றது. ஆனால் பெரிய ப்ராப்ளம் அவரை வச்சு ஹேண்டில் பண்ணுறது தான். ஓகே, இது ஒரு டீம் டிஸ்கஷன் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு captain. For example Pavithra captaincy ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல, அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கேப்டன்சி பண்ணுவோம், அதை பேஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரி டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்க டைமில் தான் பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூமில் தீபக் கூப்பிட்டு ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்புறார். அது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா டாஸ்க் ஒன்றும் இல்லை மக்களே, டாஸ்க் சிம்பிள். 1000 பாயிண்ட், ஒருத்தருக்கு 1000 பாயிண்ட்டு, 12,000 பாயிண்ட் எடுக்கணும். டாஸ்க் எப்படி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆக்டிவிட்டி ஏரியாவில் கூப்பிட்டு பிக் பாஸ் வந்து பாடல் வரிகள், ஓகே, அந்த பாடல் வரிகள் படிப்பார். இப்போ ஒரு நியூஸ் படிக்கிற மாதிரியோ இது படிக்கிற மாதிரி பிக் பாஸ் படிப்பார். அந்த பாடல் வரிகளை கண்டுபிடிச்சி நம்ம பாட்டை பாடணும். ஆனால் ஆப்போசிட்ல இருக்கவங்க யாருமே ப்ராம்ப்ட் பண்ணக்கூடாது, சொல்லி கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். ஓகே, அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் ஒழுங்காக கண்டுபிடிக்கல. சௌந்தர்யா வந்து ஒழுங்காக கண்டுபிடிக்கல. சௌந்தர்யா எனக்கு தெரிஞ்சு நானும் கால்குலேட் பண்ணி பார்க்குறேன், பர்ஃபார்மன்ஸே லோ, ரொம்ப லோவாக இருக்குது போல். ரீசெண்ட் டேஸாக வந்து டாஸ்க்லேயே பர்ஃபார்மன்ஸ் இல்லை, இந்த கிராசரிஸ்லுமே அந்த முட்டையிலேருந்து சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. அதனுடைய வெளிப்பாடு இதுலேயும் தெரிஞ்சிருச்சு. முத்துக்குமரன் எப்பவுமே நல்லா பண்ணுற முத்துக்குமரன் இதில் ஃபெயில் ஆயிட்டார், பாட்டை கண்டுபிடிக்காம. தீபக் பல பேரோட பாட்டை கண்டுபிடிச்சார், ஆனால் அவருடைய பாட்டை கண்டுபிடிக்காம போயிட்டாரு. அதுக்கப்புறம் விஷால் மற்றும் அன்ஷிதா இந்த 5 பேர் கண்டுபிடிக்கல. மிச்சம் 7 பேர் கண்டுபிடிச்சதுக்கு ஒருத்தருக்கு 1000 ரூபாய் கணக்கு பண்ணி 7000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் நல்ல வேல்யூவான காசை சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த நிகழ்வுகள். சில பேர் பல கேள்விகள் கேட்குறீங்க. ஐ மீன் என்ன, ஃபேன் ஜோனில் இருக்கிற கேள்விகள் எப்படி ஆன்சர் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஓட்டு எப்படி போடுறது, மிஸ்டு கால் எத்தனை கணக்குன்ற மாதிரி கேள்விகள் இருக்குது. அதுக்கு ஒவ்வொன்றா ஆன்சர் பண்ணினேன். ஃபஸ்ட்டு மிஸ்டு கால் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 10ஆவது கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு போன சீசன் 1 தான் நினைக்கிறேன். 1லேருந்து 10 கணக்கு தான். ஏன்னா அந்த கேட்டகரி தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஓட்டோ இல்லை 10 ஓட்டோ நீங்கள் கீப் ஆன் ட்ரை பண்ணி ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கு. எல்லாருமே மறக்காமல் போட்டுருங்க அப்படின்றது தான். உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் யாராக இருந்தாலும் போட்டுருங்க. ஒன்று. ரெண்டாவது ஹாட் ஸ்டாரில் ஓட்டிங் என்னன்னா, நீங்கள் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் மெம்பர்ஷிப் இருக்கணும். மெம்பர்ஷிப் இருந்தால் மட்டுமே அதில் போய் ஓட்டு போட முடியும், இல்லை நார்மலாக போட முடியலன்னு நினைக்கிறேன். மெம்பர்ஷிப் இருந்தால் நீங்கள் போயிட்டு அந்த எபிசோடு கீழே வந்து ஓட்டுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஓட்டு போடலாம். ஆனால் மெம்பர்ஷிப் மிக மிக முக்கியமான விஷயம். அதுக்கு கீழே அந்த ஓட்டு கீழே வந்து ஃபேன் ஜோன் அப்படின்ற ஒரு கொஷின் பாப்பப் ஆகிட்டே இருக்கும். அதில் 2 கேள்வி கேட்கும். ஒன்று இன்னைக்கான கேள்வி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கான கேள்வியாக இருக்கும். ஓகே, அந்த கேட்டகரியில் இன்னைக்கான கேள்வியை நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டு வாரத்தோட கேள்வி டெய்லியும் ஒரே கேள்வியாக தான் வரும், அதையும் நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். ஓகே, அதை ஆன்சர் பண்ணீங்கன்னா அதுதான் இங்கே வீக்கில் இப்போ ஒரு இன்னைக்கு சௌந்தர்யா குழம்பு செஞ்சாங்களே அதிலிருந்து எடுக்கப்பட்ட கேள்வி தான். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் நைட்டு 12:30 மணிக்கு ரிஃப்ரெஷ் ஆயிரும். 24 மணி நேரத்தில் ரிஃப்ரெஷ் ஆகும்ல, அது 12:30 மணி கரெக்டாக ரிஃப்ரெஷ் ஆகிட்டு இதெல்லாம் நடக்கும். ஸோ இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். நீங்கள் ஓட்டிங் கேட்ட அப்டேட்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.